Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இந்த தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வச்சு நம்ம ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய நல்லா ஜூஸியாக மொறுமொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஜிலேபி ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே சிம்பிளாக குயிக்காக வந்து நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு அதிக பொருட்கள் எல்லாம் தேவை கிடையாது. குறைவான பொருட்களை வச்சு ரொம்பவே குறைவான நேரத்தில் வந்து பண்ணி முடிச்சிடலாம். 3 டேஸ் வரைக்குமே நம்மளுக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக வெளியே நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக 3/4 கப் அளவுக்கு இந்த மாதிரி பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் கொட்டிடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடச்ச உளுந்தாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போட்டுக்கலாம். பச்சரிசி இல்லை அப்படின்னா பச்சரிசி மாவு கூட 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் அரைச்சதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 2லேருந்து 3 தண்ணி நல்லா சுத்தம் பண்ணி எடுங்க. அப்போ தான் இதில் தூசி அழுக்கு எதுவுமே இருக்காது. இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து ஊற வைக்கணும். அரை மணி நேரம். அரை மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து பாசிப்பருப்பு உளுந்து எல்லாமே நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த அதே தண்ணியில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கரெக்டான அளவு சேர்த்துக்கோங்க. மாவோட பக்குவம்னு பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வந்து இருக்கணும். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும், கொர கொரப்பாக எல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஒரு பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பைப்பிங் பேக் எடுத்துக்கலாம், ஜிப்லாக் கவர், பால் கவர், நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உள்ளே வந்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்து அந்த மாவு வந்து உள்ளே வச்சுருங்க. அந்த கப்பு வந்து மூழ்கிற அளவு நம்ம மாவு வச்சுட்டோம் அப்படின்னா எடுக்கும்போது வெளியே இருக்கக்கூடிய கவர் வந்து நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அதாவது இறுக பிடிக்க கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு எல்லாத்தையுமே நம்ம ஊற்றி ஃபுல்லாகவே கவரில் ஃபுல் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஓரத்தில் நம்ம வந்து கட் பண்ணிக்க போகிறோம். அதாவது கார்னரில் சிசர் வச்சு இந்த மாதிரி குட்டியாக மட்டும் கட் பண்ணிடுங்க. இதை வந்து ஆயிலில் டேரெக்டாக போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் இதுக்கு பதிலாக பாட்டிலில் கூட அதோட கேப்பில் லேசாக ஒரு ஹோல் மட்டும் போட்டுட்டு கூட இந்த மாதிரி பிழிஞ்சு விடலாம். இது வந்து எந்த ஒரு ஷேப்புன்னெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தோன்ற மாதிரி எந்த ஷேப்பில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அன்ஈவனாக இருக்கும், எந்த ஒரு ஷேப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம பூந்தி மாதிரி சின்ன சின்னதாகவும் விழுகும், அதே சமயம் இந்த மாதிரி பெருசு பெருசாகவும் இருக்கும். பார்க்க வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இது சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வந்து ஃப்ரை ஆகி கிடைக்கும். ரொம்ப டைம் எல்லாம் ஆகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எந்த அளவு பிழிஞ்சு விட முடியுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் பொரிஞ்சு வரணும். அதாவது நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வெளியே எடுத்துக்கலாம். லேசாக ஒரு கோல்டன் கலர் ஆனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து வெளியே எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தேவைப்பட்டால் ஃபுட் கலர் கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது பார்க்குறதுக்கு இன்னும் யூனிக்காக நல்லா பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். டிஷ்யூவில் போட்டுட்டிங்க அப்படின்னா எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலும் போயிடும். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை மைதா மாவோ போட்டு கூட போட்டு நீங்கள் வந்து மாவு ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆயில் வந்து அதிகமாக அப்சர்வ் பண்ணாது. இது வந்து கொஞ்சம் ஆயில் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்காக சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு கடாயில் 1 கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். பபிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக வந்ததுக்கப்புறமா 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 விரலில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி மாதிரி உடையணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து டேரெக்டாக இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாகு வந்து சூடாக தான் இருக்கணும். நம்ம நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து அப்சர்வ் பண்ணாது. ஸோ பாகு கொஞ்சம் சூடாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஊற விடுங்க. அதாவது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது நல்லா இறுகிரும். அதாவது நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உடைச்சோம் அப்படின்னா நல்ல கல் மாதிரி உடப்படும். அதே சமயம் உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. நம்ம ஜாங்கிரி எல்லாம் சாப்பிடுவோம்ல, அதே ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கடைகளில் போய் வாங்கணும்னு அவசியமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.